தற்போதைய அண்மை செய்தியில் பொதுமக்கள் பயன்படுத்தும் மேல்நிலை குடிநீர் தொட்டிகள் குறித்து நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். பொதுமக்கள் பயன்படுத்தும் மேல்நிலை குடிநீர் தொட்டிகள் இவ்வாறுதான் பராமரிக்கப்படுகின்றனவா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இது குறித்து கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சல்மான், நீதிபதிகளுடைய கருத்துக்கள் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் சங்கம் விடுதி கிராமத்தில் கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இந்த புகார் எழுந்த நிலையில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலக்கப்பட்ட வழக்கை வேறு சிறப்பு விசாரணைக்கு அமைப்புக்கு மாற்றுவதோடு அந்த கிராமத்தைச் சேர்ந்த குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க கோரி புதுக்கோட்டை கரம்பக்குடியைச் சேர்ந்த சண்முகம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்க பொழுது இன்னும் புதுக்கோட்டை சங்கமிடுதி கிராமத்தில் அதே போன்று அதனை சுற்று வட்டார பகுதிகளில் இரட்டை குவளை முறை தற்போது வரைக்குமாக நடைமுறையில் இருப்பதாகவும், வன்னியன் விடுதி, அரையாப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் டீக்கடைகளில் இது போன்ற நடைமுறைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், அதே போன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பொலிஞ்சியம்மன் மகால் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தற்போது வரைக்கும் வழங்கப்படவில்லை எனவும் கூட அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். எனவே புதுக்கோட்டை சங்கம் விடுதி கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலக்கப்பட்ட வழக்கை வேறு சிறப்பு விசாரணைக்கு அமைப்புக்கு மாற்றுவதோடு அந்த கிராமத்தைச் சேர்ந்த குடும்பங்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அதை குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் வேல்முருகன் மற்றும் தனபால் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்த பொழுது அரசு தரப்பில் சங்கமிடுதி கிராமத்தில் அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையுடனே வாழ்ந்து வருகின்றனர். சாணம் கலக்கப்பட்டதாக கூறப்படும் நீரின் மாதிரி பரிசோதனை செய்யப்பட்டதில் அதில் சாணம் எதுவும் கலக்கப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. பாசியே அதுபோல காணப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டதாக கூறினார். அதற்கு நீதிபதிகள் பொதுமக்கள் பயன்படுத்தும் குடிநீர் தொட்டிகள் இவ்வாறுதான் பராமரிக்கப்படுகின்றனவா என கேள்வி எழுப்பியதோடு அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை மே 15ஆம் தேதிக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். புதுக்கோட்டை சங்கம் விடுதி கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் வேறொரு அமைப்பு சிறப்பு விசாரணை நடத்துவதற்காக தொடரப்பட்ட வழக்கில் இது போன்ற அரசு தரப்பினுடைய முழுமையான அந்த பதில் மனுவை தாக்கல் செய்ய கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சிக்கந்தர்,
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சல்மான்.